அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பதினேழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். பெரியோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், நாணத்தகுந்த செயலை செய்வதை விரும்ப மாட்டார்கள். நாணத்திற்காக மானத்திற்காக தங்கள் உயிரையும் கொடுப்பார்கள். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாணத்தை விட மாட்டார்கள். அதாவது நாணால் உயிரை துறப்பர், நான் நாணுக்காக நாணத்திற்காக தங்கள் உயிரையும் கொடுப்பார்கள். உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். நாணத்தை ஆளக்கூடிய, நாணத்தை கையாளக்கூடிய பெரியோர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாணத்தை விட மாட்டார்கள். நாணம் என்பது மிக உயர்ந்த பண்பு. இதற்காக உயிரையும் கொடுப்பார்களே தவிர உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாணத்தை விட மாட்டார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நாணால் உயிரை துறப்பர், உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். அதாவது நாணம் என்பது உயர்ந்த பண்பு. அந்த பண்புக்காக உயிரை விடுவார்களே தவிர உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாணத்தை விடமாட்டார்கள் பெரியோர்கள். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.